கூடியிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்றைக்கு இந்த மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு வந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு செல்வம் அவர்களுக்கு வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். வாக்கு கேட்டு வந்திருக்கேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, என்னை விட அதிகமான ஆர்வத்தோடு அவரை வெற்றி பெறுவதற்கு நீங்க அத்தனை பேரும் தயாராயிட்டீங்க அப்படிங்கிறது தெரியுது. அது தாய்மார்கள் ஆயிரக்கணக்கில் நீங்க கூடியிருக்கிறத பார்த்தா தாய்மார்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. கரெக்டாமா? நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. எனவே நம்முடைய செல்வத்துடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்ட வெற்றி. முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களாமா? என்ன சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுடைய கண்களுக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியணும். நம்முடைய வேட்பாளர் பெயர் திரு செல்வம், அவர் பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம், அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல அமுக்குறீங்களே ஒரு அமுக்கு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வைப்பீங்களா? நிச்சயமா வைப்பீங்களா? நம்பலாமா? சென்ற முறை நான் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். இந்த kanchipuram தொகுதிக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு வாக்கு கேட்டிருந்தேன். சென்ற முறை கிட்டத்தட்ட 2,87,000 வாக்கு வித்தியாசத்துல திரு செல்வம் அவர்களை நீங்க மிகப்பெரிய வெற்றி பெற வச்சீங்க, சரியா? ஆனா இந்த முறை அதை விட வித்தியாசம் அதிகமா இருக்கணும். ஏன்னா சென்ற முறை அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சென்ற முறை நம்முடைய எதிரிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்தாங்க. இந்த முறை அணி அணியா பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க. எனவே இந்த முறை வாக்கு வித்தியாசம் அதிகமா இருக்கணும். செல்வத்தை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும், எந்த கொம்பனா இருந்தாலும் டெபாசிட் கூட வாங்கக்கூடாது. அந்த அளவுக்கு இப்போ எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க? 5 லட்சமா? 5 லட்சமா? நிச்சயமா? சரி, இப்போ இந்த நேரத்துல நான் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீங்க குறைந்தது திரு செல்வம் அவர்களை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க மட்டும் ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா, நான் இங்கதான் kanchipuram பக்கத்துலதான் சென்னை, நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன், உறுதிமொழி கொடுக்கிறேன். மாசம் 2 முறை இந்த kanchipuram பகுதிக்கு வந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து, உங்களுடைய மாவட்ட செயலாளரோடு சேர்ந்து முதலமைச்சர் கிட்ட இந்த kanchipuram நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதுல நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். நான் உறுதிமொழி கொடுத்தா நிச்சயம் சொன்னா செய்வேன். நம்பிக்கை இருக்கா? ஏன் நான் கலைஞர் பேர சொன்னதை செய்வேன். இப்போ நான் சொன்னதை செஞ்சிருவேன். நீங்களும் கலைஞருடைய பேரன்கள் தான், நீங்களும் பெரியாருடைய பேரன்கள் தான், லட்சிய பேரன்கள், கொள்கை பேரன்கள். செய்வீங்களா? நீங்க சொல்றதை செஞ்சுட்டா நான் சொல்றதை செய்வேன். இன்னொரு பெருமை என்னன்னா, இந்த பிரச்சார கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய சிலை, அந்த பேரறிஞர் அண்ணாவுடைய சிலையை இதெல்லாம் வணங்கிட்டு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். அந்த சிலையை திறந்து வச்சதும் நான் தான், அடியேன் தான். அந்த பெருமையும் எனக்கு கொடுத்தது உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சுந்தர் அவர்கள் தான். எனவே போன முறை வாங்கின வாக்கு 2,87,000 வித்தியாசம். இந்த முறை குறைந்தது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். செஞ்சு காட்டுவீங்களா? அதே போல 2021 சட்டமன்ற தேர்தல்ல ஏமாத்திட்டீங்க. 3000 நம்முடைய கூட்டணி வேட்பாளர் திரு மல்லை சத்யா அவர்களை கிட்டத்தட்ட 3000 வாக்கு வித்தியாசத்துல நாம வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். இந்த வாட்டியும் ஏமாத்திராதீங்க. இந்த வாட்டி ஏமாத்திட்டீங்கன்னா நீங்க ஏமாந்து போவீங்க, சரிங்களா? இந்த நேரத்துல நம்முடைய kanchipuram மக்களவை தொகுதி மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு சில சாதனைகளை, சில பணிகளை செஞ்சிருக்கிறோம். அதை இங்க ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். மதுராந்தகம் தொகுதியில 100 கோடி ரூபாய் செலவுல மதுராந்தகம் ஏரி தூர்வாரப்பட்டு கரைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல மதுராந்தகம் நகராட்சிக்கு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. 2 கோடி 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல மதுராந்தகம் பேருந்து நிலையம், புதிய பஸ் நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது. 1 கோடி 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல நவீன எரிமேடை அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல சட்டமன்ற தொகுதிக்கான வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்ட தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில வந்து அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக தேர்தல் அறிக்கையில சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அந்த வகையில சில வாக்குறுதிகளை மட்டும் இங்க உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். மேல்மருவத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து நாள் ஒன்றுக்கு 5000க்கும் மேற்பட்டோர் தங்களுடைய பணி நிமித்தமாக சென்னை சென்று வரும் நிலையில விரைவு ரயில்கள் மேல்மருவத்தூரில் நிறுத்தி செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும். செய்யூர் மதுராந்தகம் பகுதி மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்ற வகையில அரசு கலைக்கல்லூரி இங்கு அமைக்கப்படும். வேலை வாய்ப்புகளை பெருக்க தொழிற்பேட்டை சிப்காட்கள் அமைக்கப்படும். மதுராந்தகம் நகராட்சி மக்கள் பயனடையும் வகையில பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வரப்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள். கண்டிப்பா இதை செய்வார், நம்பிக்கை இருக்கா?
அதற்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். நம்ம 2021ல கடும் நிதி நெருக்கடியில ஆட்சிக்கு வந்தோம். தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தமிழக முதல்வர்களை ஆட்சியில் அமர்த்துறாங்க. அப்ப கடும் நிதி நெருக்கடி உங்களுக்கு தெரியும். அப்போ corona இரண்டாவது பேரலை ஞாபகம் இருக்கா? கோவிட் தொற்று இரண்டாவது பேரலை. திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் வந்து உங்களை பார்த்தாரா? வந்து நலம் விசாரிச்சாரா? என்ன பண்ணாரு? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை விட்டு 6 மாசம் வெளில வராதீங்க, பூட்டிக்கோங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா உங்களை எல்லாம் கைது செய்வோம் சொன்னாரா இல்லையாமா? ஊசி கேட்டோம், ஊசி வேணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஊசி போடணும், ஊசி வேணும்னு கேட்டோம். ஆனா ஊசி கொடுக்கவே இல்லை. ஊசி தயாரிக்கிறதுக்கு உரிமையும் கேட்டோம், அதுவும் நமக்கு தரவே இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பண்ணாரு திரு நரேந்திர modi அவர்கள். என்ன பண்ணாரு? எல்லாரும் ஒரு நாள் வெளில வாங்க, எல்லாரும் விளக்கு பிடிங்க, விளக்கு பிடிச்சிட்டு தட்டை வச்சு சத்தம் போடுங்க, நீங்க எழுப்புற சத்தத்துல corona வைரஸ் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரு நரேந்திர modi அவர்கள். இதுல எத்தனை பேர் பண்ணீங்க? சும்மா சொல்லுங்க. சில பேர் பயத்துல பண்ணிருப்பீங்க, பண்ணல. அப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் தான் கோவிட் ஊசி. அப்போ நடிகர் திரு விவேக் இருக்காருல்ல, அவரு கோவிட் ஊசி போட்டு 2 நாள்ல இறந்து போயிட்டாரு. அப்போ எல்லாருமே பயந்தாங்க, ஊசி போடுறதுக்கு பயந்தாங்க. கோவிட் ஊசி போட்டா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி எல்லாரும் பயந்தாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் கோவிட் ஊசியை போட்டு மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தி, இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோவிட் வார்டுக்குள்ள பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய கோவிட்ல பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அவங்களுக்கு சரியான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு இந்தியாவிலேயே கோவிட் வார்டுக்குள்ள போய் ஆய்வு செஞ்ச ஒரே முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு வார்டுக்குள்ள ஆய்வு செஞ்ச ஒரே முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, அனைவரும் கோவிட் ஊசி போட வேண்டும் விழிப்புணர்வு ஏற்படுத்தின யாரு? நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து மாநில மக்களும் பயந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான் தைரியமா கோவிட் ஊசியை போட்டு கோவிட்ல இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி கோவாக்சின் ஊசி போட்டே ஆகணும்னு இந்தியாவுக்கே ஒரு விழிப்புணர்வா, இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருந்தது தமிழ்நாட்டு மக்கள். அதற்கு உங்களுக்கு தான் நாம பாராட்டு தெரிவிச்சாகணும். அந்த நேரத்துல தான் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முதலமைச்சர் உள்ள தேர்ந்தெடுத்தாங்க. கடும் நிதி நெருக்கடி. தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி முதல் கையெழுத்து போட்டாரு. என்ன கையெழுத்து போட்டாரு உங்களுக்கு தெரியும்? மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையாம்மா? இது வரைக்கும் 465 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. நான் இது வந்து கிண்டலுக்காக சொல்ல, ஒரு திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்துதுன்னா அந்த திட்டத்தை மக்கள் எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி.
அந்த வகையில தலைவர் அவர்கள் அந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இப்போ நான் 10 நாளா 8 நாளா அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் சென்றுட்டு இருக்கேன். எங்க போய் பார்த்தாலும் அந்த பிங்க் பஸ் தான். அந்த பிங்க் பஸ் முழுக்க மகளிர் தான். இப்போ மகளிர் தான் அந்த பஸ் பிங்க் பஸ் கூப்பிடுறது இல்ல. என்ன தெரியுமா சொல்றாங்க? செல்லமா தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் போய் மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சிருக்கு. அதன் பிறகு இன்னொரு திட்டமா, இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு காலத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது, பெண்கள் யார்கிட்ட பேசுறதுக்கு உரிமை கிடையாது, இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை அணிவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனா இதையெல்லாம் இந்த தடையெல்லாம் அடிச்சு உடைச்சதுதான் திராவிடர் கழகம். இது சமூக நீதி. இதற்கெல்லாம் போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது, பெண்கள் கல்லூரிக்கு செல்ல வேண்டும், மேல் படிப்பு படிக்க வேண்டும், வேலைக்கு செல்லணும்னு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. அதுல என்னன்னா, 1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா அவங்க காலேஜுக்கு போய் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகை மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது வரைக்கும் 3 லட்சம் வரலையா? நீங்க அதுக்கு அப்ளை பண்ணணும். 3 லட்சம் பெண்கள் இந்த மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். 1,16,00,000 மகளிருக்கு இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய்.